பொதுவா நம்ம புது படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படங்களோட ரிவ்யூ, படம் நல்லா இருக்கு இல்ல போய் பாருங்க வைங்க, இப்படி தான் நம்ம பேசிட்டு இருப்போம். முழு கதையும் தமிழ் படங்களுக்கு நாம பேசுறது இல்ல. பிரம்மயுகம் நல்லா இல்ல, பிரம்மயுகம் சூப்பரா இருக்கு அப்படி இப்படின்னு நான் சொல்றதை விட மொத்த கதையை நான் இங்க சொல்லிடுறேன். நல்லா இருக்கா இல்லையாங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏன்னா இது ஸ்லோவா போகக்கூடிய ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் படம். எந்த லெவலுக்கு ஸ்லோனா, ஒருத்தர் இங்க இருந்து ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு வரதையே ஒரு நிமிஷத்துக்கு விடாம காட்டுவாங்க. அவ்வளவு ஸ்லோவா கதை நகருது, காட்சிகள் நகருது, கதை ரொம்ப கம்மி, சின்ன கதை தான். அப்படியே ஃப்ளோல பேசினோம்னா பத்து நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிச்சு போடலாம். அப்புறம் நல்லா இருக்கா இல்லையான்றதை நீங்க சொல்லுங்க. தமிழ் டப்பிங்ல ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, ஆனா படம் ரிலீஸ் ஆகல. தமிழ் டப்பிங்ல கிடைக்குமான்னு தான் தேடி பார்த்தேன். ஒரு தேட்டர்ல கூட தமிழ் டப்பிங்ல இந்த படம் ரிலீஸ் ஆகல. மலையாளத்துல ரிலீஸ் ஆகுது, அதுலயும் சப்டைட்டிலோட ஒன்னு ரெண்டு தேட்டர்ல போடுறாங்க, சப்டைட்டில் இல்லாம வேற தேட்டர்ல போடுறாங்க. சப்டைட்டில் இருக்கிற ஒரு தேட்டரை கண்டுபிடிச்சு இந்த படத்தை பாக்குறதுக்காக நான் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அலைஞ்சிருக்கிறேன் இன்னைக்கு. அப்படி என்ன இந்த படத்துல இருக்குங்கிறத முழு கதையும் அழகா விளக்கி சொல்றேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் இந்த படத்துல மொத்தமாவே காமிக்க போறது சேர்ந்தாப்புல ஒரு முப்பது வினாடிகளுக்கு அதிகமாக எத்தனை கேரக்டரை காட்ட போறாங்கன்னா வெறும் அஞ்சே அஞ்சு கேரக்டர் தாங்க. அந்த அஞ்சு பேருக்கும் காஸ்டியூம் என்ன தெரியுமா? நாலு ஆம்பளைகளுக்கு ஒத்த வேஷ்டி, ஒரு பொம்பளை ஆளுக்கு ஒரு பாவாடை, இவ்வளவுதான் காஸ்டியூமே. அதுவும் படம் முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட் படமா எடுத்திருக்காங்க, கலரே கிடையாது, முழுக்க முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட் படம். பதினேழாம் நூற்றாண்டுல நடக்கிற கதைங்கிறதுனால பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு காடு, ஒரு பாலடைஞ்ச வீடு, இவ்வளவுதாங்க மொத்த செலவே. அஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு பாலடைஞ்ச வீட்டை சுத்தி அப்படியே கேமரா வச்சு அங்கங்க ஓடிக்கிட்டு இருந்தோம்னா படம் எடுத்துடலாம். இந்த புதுசா டைரக்டர்ஸ் உள்ள வராங்கல்ல, அவங்கெல்லாம் கதையை நம்பி பெரிய அளவுல பட்ஜெட் போடாம சின்ன சின்ன பட்ஜெட்டுக்கு அழகா கதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா இப்படி ஈஸியா படம் எடுத்துடலாம். ஆச்சுன்னா ப்ரொடியூசருக்கு சம வருமானம் தான், உங்களுக்கும் பேர் கிடைக்கும்ல. ரைட், இப்போ பிரம்ம யுகத்தை பார்ப்போம். அது என்ன பிரம்ம யுகம்னா அதுக்கு நீங்க கலியுகத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். கலியுகம்னா என்ன? ஹிந்துசம்ல நான்காவது யுகமாக வரக்கூடிய நாம இருக்கிற இந்த காலகட்டத்துக்குரிய ஒரு யுகம் தான் கலியுகம்னு சொல்லுவோம். நாம தான் கலியுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த கலியுகத்திலேயே ஒரு போர்ஷன் தான் பிரம்மயுகம்னு சொல்லுவாங்க. கலியுகத்தோட ஒரு பகுதி தான் பிரம்மயுகம். சரிப்பா, கலியுகம்ங்கிறது நூறாண்டோ ஆயிரம் ஆண்டோ அவ்வளவு பெருசா இருக்கும். அதுல ஒரு போர்ஷன் தான் நீ ஏ பிரம்மயுகம்ங்கிற. எப்படி அதை பிரிக்கிறாங்க? இந்த காலம் பிரம்மயுகம்னு எப்படி அவங்க சொன்னாங்கன்னா, எந்த யுகத்துல கடவுள் ஆப்சண்டா இருக்கிறாரோ, கடவுள் இல்லையோ, அந்த யுகத்தை தான் கலியுகத்துக்குள்ள இருக்கிற அந்த பிரம்மயுகம்ங்கிறாங்க. படத்தோட பேரு பிரம்மயுகம்னு வச்சிருக்கிறதுனால இந்த கதையில கடவுள் ஆப்சண்ட் ஆயிருவார். ஸ்கூலுக்கு நம்ம லீவ் போடுறோம்ல, ஆப்ஷன் போடுறோம்ல, அந்த மாதிரி கடவுளுக்கு லீவு, கடவுள் ஆப்சண்ட், கடவுள் இல்ல. அப்ப இங்க யார் இருப்பா? யாரோட ஆளுமை அதிகமாக இருக்கும்? சாத்தான்களோட ஆளுமை அதிகமாக இருக்கும். அண்டர் கிரவுண்ட்ல பாதாள உலக தேவ தேவிகள், குலதெய்வங்கள், கடவுள்கள் எல்லாம் அண்டர் கிரவுண்ட் ரிலேட்டிவா இருப்பாங்க பாத்தீங்களா? பாதாள லோக கடவுள்ஸ், அவங்களோட பிரசன்ஸ் அங்கங்க இருக்கும், அவ்வளவுதான். மித்தபடி சாத்தான்கள் பூதங்களோட ஆட்டம் அதிகமாக இருக்கும் பிரம்ம யுகத்துல. எதுக்கு இவ்வளவு கதையை நாம இப்ப பேசணும்? ஆ, படத்தோட பேரு பிரம்மயுகம். அதை விளக்குறதுக்கு பேச போய் ஒன்றரை நிமிஷம் ஆயிப்போச்சு. கதை பதினேழாம் நூற்றாண்டுல ஆரம்பிக்குது. காட்டுப்பகுதி, ஒரே இருட்டு. சும்மாவே பிளாக் அண்ட் ஒயிட்டா வேற எடுத்து வச்சிருக்காங்க. படம் முழுக்க இருட்டா வேற இருக்க போதுங்கிறதுனால ஒயிட்டை விட பிளாக்கோட பிரசன்ஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ, ஹீரோ கூடயே இன்னொருத்தன். அவன் டப்புன்னு திரும்பி பார்த்து இந்த இடத்துல ஏதோ உன்னோட ஆளுமை இருக்கிறாப்புல தெரியுது, நம்மளை தவிர வேற ஏதோவும் இருக்குது அப்படிங்கிறார். ராத்திரி நெருப்பு அணைய விடாத, இல்லைன்னா ஆபத்துன்னு சொல்றார். நம்ம ஹீரோவும் சரின்னு அணைய விடாம பாத்துக்கிறான். பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தூங்கி போறான். திரும்பி முழிச்சு பார்த்தா கூட இருக்க வேண்டிய கோரா, அவன் பேரு கோரா, அவன் அங்க இல்ல. தேடி பாக்குறாரு. ஒரு பொண்ணை காட்டுறாங்க. கால்ல செருப்பு கூட தங்கத்திலேயே போட்டிருக்கிறா. அரகுற ட்ரெஸ் தான், மயக்கிற அழகு. பார்த்ததும் கோரா மயங்கிடுறான். ஆனா நம்ம ஹீரோ மயங்கல, அங்க இருந்து ஓடிடுறான் சம்திங் ராங்னு. இந்த பக்கம் அந்த பையன் கோரா அந்த பொண்ணு பின்னாடியே போறான். ஒரு இடத்துல வச்சு முத்தம் கொடுக்கறான். முத்தம் கொடுத்த கொஞ்ச நேரத்துல முத்தமும் கொடுக்க முயற்சி பண்ணா அந்த பொண்ணு ஒரு ரத்த காட்டேரி கடிச்சு கொதறி எடுத்துடுறா. கோராவை கடிச்சு காலி பண்ணிடுறா. கோராவோட கேரக்டர் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வரப்போறதில்ல. அடுத்த நாள் காலையில விடியுது. இவன் அங்கிருந்து கடந்து போக பார்த்தா ஒரு பக்கம் பிரம்மாண்டமான அருவி, அந்த பக்கம் கடந்து போக முடியாது. இன்னொரு பக்கத்துல இவங்க வந்த வழி, மீதி இருக்கிறது ரெண்டு பக்கம். அதுல ஒரு பக்கத்துல காட்டுக்குள்ள போனா ஏதோ ஒரு வீடு மாதிரி, பாலடைஞ்ச வீடு மாதிரி தெரியுது. முற்றத்துல இருந்து இப்ப உள்ள வீட்டை நோக்கி நடந்து போறான். வீட்டோட வெளிப்பக்கத்துல திரியிறான். பசி வேற, இளநீ காஞ்சு போய் கிடக்கும். அதை உடைச்சு உள்ள இருக்கிறத தின்னுகிட்டு இருக்கும்போது பின்னாடியே வேலைக்காரன், யாராவது திருடனா அப்படின்னு கேட்க, திருடே இல்லைங்க, வழி போக்கேன், இந்த காட்டு பகுதியில திரிஞ்சேன், பசிக்குதேன்னு சாப்பிட வந்தேன், பசியில சாப்பிட்டேன், மனுஷுக்குங்கிறாப்ல. விசாரிச்சுட்டு இருக்கும் போதே உள்ள இருந்து ஒரு சத்தம். அங்க என்ன ஒரே சத்தம் அப்படின்னு கேட்கிறார். அவர் கைப்பிடியை வச்சுதான் ஊனி ஊனி நடப்பார். அந்த கைப்பிடி சத்தமும் காலடி சத்தத்தையும் தான் படமுழுக்க நிறைய இடத்துல காட்டுவாங்க. வெளியில வந்தா நம்ம மம்மூட்டி, நம்ம மம்மு யாரப்பா நெய்யின்னு விசாரிச்சா வழி போக்கேன் அப்படிங்கிறார். என்ன தொழில் பண்றேன்னு கேட்டா பாடுவையா அப்படிங்கிறார். நான் தம்புரான் சொல்றேன், நீ பாடுன்னு சொன்னதும் தம்புரான் கட்டளைய மீற முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அருமையான ஒரு கீர்த்தனையை வச்சு ஒரு பாட்டு பாடுறார். பாட்டை கேட்டு மெய்மறந்து போறாரு நம்ம தம்பூரான். ஆஹா ஆஹா, பாட்டு அருமையா இருக்கியா, உன் பாட்டுக்கு தங்கத்தை கூட அள்ளி கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னதும் வேலைக்காரன் அந்த பக்கத்துல இருந்து நக்கல் பண்ணுவார். இது தம்பூரானுக்கு பிடிக்காது. ஏய், அந்த வெத்தலையை எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. இவனும் வெத்தலையை துப்புறதுக்கு போறான். ஆல்ரெடி வெத்தலையெல்லாம் மடிச்சு கொடுத்து மென்னாச்சு, துப்புறதுக்காக எடுத்துட்டு போறான். அதுல துப்பும் போது வம்புக்குனே அவன் மேலையும் சேர்த்து துப்புறாரு. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிறாரு. இசையை பத்தி உனக்கு என்னடா தெரியும், கீழ் ஜாதி பயலன்னு திட்டுறாரு. தம்பி பாட்டு அருமையா பாடுற, இங்கேயே இருந்துக்கோ, எப்பெல்லாம் பாட சொல்றனோ அப்பெல்லாம் பாடுங்கிறாரு. இவன் ஐயா நான் வீட்டுக்கு போகணுங்கிறான். இல்ல இல்ல விருந்தாளி வந்திருக்கிற, அப்படியே போக முடியுமா, வா வா உள்ள வா அப்படின்னு கூப்பிட்டதும் இவரும் உள்ள வரான். வீடு பார்த்தா முழுக்க முழுக்க மெயின்டெனன்ஸே இல்லாம பேய் வீடு மாதிரி இருக்கு. அங்கங்க அட்டரை அடிச்சு போய் ஒட்டரை அடிச்சு போய் இஷ்டத்துக்கு செடி கொடியெல்லாம் வளர்ந்து கிடக்குது. இது ஹாலு, ஹாலுக்கு அந்த பக்கத்துல கிச்சனு, சைடுல தெக்க பக்கம் மட்டும் போயிடாத. இதுக்கு முன்னாடி ஏதோ புதையல் இருக்குன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு வைத்தியம் வந்தான். புதையலை தேடி தெக்க பக்கம் போனான். அப்படி போனவன் திரும்பி வரவே இல்லை, காணாம போயிட்டான், பாத்துக்கங்கிறார். அப்புறம் இதுதான் ஒரு ரூமு, இந்த ரூம்ல தங்கிக்கங்கிறாப்ல. மேல அப்ப சங்கிலி சத்தம் கேக்குது, நடக்கிற சத்தம் கேக்குது. மேல எக்காரணத்தை கண்டு போக கூடாது. சங்கிலி சத்தத்தை கேட்டும் கேட்காம நான் இருக்கிறல்ல, அந்த மாதிரி நீ இருந்தா பொழைச்சுப்பேங்கிறாரு. அந்த பக்கம் மம்முட்டி கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருக்கும்போது, இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்கிறீங்க, உங்ககிட்ட அந்த ஆண்டவர் தான் என்னை வந்து சேர்த்து விட்டார், எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொன்னதும், ஏண்டா உன்னை இவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கிறது நானு, ஆனா ஆண்டவனை புகழ்றியா அப்படின்னு கேட்டதும், இல்ல இல்ல அந்த ஆண்டவன் தானே என்ன உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தாப்லங்கிறாப்ல. ஆண்டவன் சேர்க்கல, விதி விதி தான் உன்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்குது அப்படிங்கிறாரு நம்ம தம்பூரான். ராத்திரி படுத்தா மறுபடியும் மேல சங்கிலி சத்தம். சங்கிலி சத்தத்தை கேட்டுட்டு அப்படியே படி மேல ஏறி போறான். கரணத்தை கொண்டு மேல போகக்கூடாதுன்னு சமயக்காரர் சொல்லியிருந்தாரு வேலைக்காரர். ஆனா அதையும் மீறி போறான். தீபத்தை எடுத்துட்டு போயிருப்பான். தீபத்தை கீழே போட்டு காப்புன்னு இருட்டாயிடும். மேல ஒரு வழியா போய் பார்த்தா சங்கிலி தடிக்கு கீழே விழுவாங்க. நான் நினைச்சா மார்னிங்கும் முழிக்கிறான். வந்துட்டா ஒன்னும் பிரச்சனை இல்ல, ராத்திரி அப்படியே தப்பிச்சிட்டாரு, சாகல. காலையில எந்திரிச்சதும் தாயத்தோட சவுண்டு கேக்குது. தம்பூராணி இவனை பார்த்ததும் வா வா வா, தாயத்தை பத்தி தெரியுமான்னு கேட்டதும், ஆ உங்க கையில இருக்கிறது பகடை, அங்க இருக்கிறது காய், பகடையில விழுகிற நம்பரை பொறுத்து காயை நகட்டணும், நடுவுல போய் எந்த காய்கள் அதிகமாக நிக்கிறதோ அது வின்னாகும் அப்படின்னு சொல்றான். அருமையா பேசுற, வா வா உட்காரு ஆடுவோங்கிறார். இவனும் சரின்னு ஆட உட்கார்றான். ஆனா சும்மா ஆடினா எனக்கு போர் அடிக்கும், பெட்டு இல்லாம எதுவும் நான் பண்ண மாட்டேன், பெட் கட்டு பந்தய வையுங்கிறார். என்கிட்ட இடுப்புக்கு கீழே இருக்கிற இந்த வேஷ்டியை தவிர ஒண்ணுமே இல்லை அப்படின்னும் போது நல்லா யோசிச்சுப்பாரு, உங்ககிட்ட வேற ஒண்ணு இருக்கு, அதை பந்தயம் கட்டுங்கிறார். என்கிட்ட ஒண்ணும் இல்லைங்கிறான். உங்ககிட்ட டைம் இருக்கு, உன்னோட எதிர்காலம் இருக்கு, அதை பந்தயமா வையி, உன்கிட்ட இருக்கிற நேரத்தை பந்தயமா வையின்னு சொன்னதும் இவன் டப்புன்னு எந்திரிச்சிடறான். இல்ல இல்ல சரிப்பட்டு வராதுன்னு பகடையை வாங்கினவன் எந்திரிச்சிடறான். நான் ஆட மாட்டேங்கிறான், நான் வீட்டுக்கு போகணுங்கிறான். சரி அப்ப பகடையை கொடுன்னு இவர் கை நீட்டுறாரு. உடனே அவனும் பகடையை அவரோட கையில போடுறதுக்காக விரல விரிச்சா டப்புன்னு அவர் கையெடுத்துறாரு. பகடக்காய் அப்படியே கீழே ஆட்டத்தின் மேல விழுகுது. ஆ போட்டுட்டியே, இனி பாதியில ஆட்டையை விட்டுட்டு போக முடியாது, உக்காரு விளாடுன்னு விளையாட வராரு. விளாடுறா விளாடுறா விளாண்டுகிட்டே இருக்கிறான். அந்த பக்கம் சமையல் படு போஷா நடந்துகிட்டு இருக்குது. சேவலை வெட்டி சமையல் அங்க தடவெல்லாம் நடக்குது. இந்த பக்கம் நம்ம ஹீரோ விளாண்டுட்டு இருக்கிறான். அங்க சேவல் இருக்கிறாப்ல, இங்க நம்ம ஹீரோவா இருக்க போறாரா என்னன்னு தெரியல. கடைசியா பார்த்தா பன்னெண்டு போட்டா மம்மூட்டி ஜெயிச்சிருவார், தம்பூரான் ஜெயிச்சிருவாரு. தாயக்கட்டையை போடுறாரு, ஏழு விழுகுது. ஒரு கட்டையில ஆறு, இன்னொரு கட்டையில ஒன்னு விழுகுது. ஆஹா, நீங்க ஜெயிக்கலன்னு சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள ஒன்னு விழுந்த அந்த பகடை தானா புரண்டு ஆறுக்கு மாறுது. ஏற்கனவே இன்னொரு பகடையில ஆறு, இப்ப புது பகடையில ஆறு, ஆறு ஆறும் பன்னெண்டு விழுந்துருச்சு, நான் ஜெயிச்சிட்டேங்கிறார். இனி உன்னோட நேரம் எனதே அப்படிங்கிறார். ஹீரோக்கு வருத்தம் தான். சரி நான் கிளம்புற, வேலை பார்க்கறேன்னு வேலை பார்க்க போயிட்டான். அப்புறம் சமயக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நம்ம முதலாளி ஞானி இல்ல அப்படின்னு பேசுனா, சமயக்காரன் இல்ல இல்ல ஞானியெல்லாம் கிடையாது, ஏமாத்துக்காரன், துரோகிங்கிறாப்ல. ஐயோ சாப்பாடு படி அளக்கிறவரை போய் இப்படி எல்லாம் தப்பா பேசாதீங்கிறாப்ல நம்ம ஹீரோ. சான்ஸ் கிடத்தா துரோகம் பண்ணுவா அவன், உன்ன மாதிரி கீழ் ஜாதிக்கு இதெல்லாம் புரியாதாங்கிறார். தம்பூரா சமயக்காரரை கீழ் ஜாதின்னு திட்டினார் அன்னைக்கு. இப்ப இவன் நம்ம ஹீரோவை நான் ஏன் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா பேசுறாங்க பாருங்க. தம்பூரான் ஜாதி பார்க்காம என்ன உள்ள விட்டார், நான் விருந்தாளி, கவனிக்க வேண்டியது தன் பொறுப்புன்னார். என்ன விருந்தாளியா பாக்குறார், நீங்களும் அப்படிதான் பார்க்கணும், எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறான். இதெல்லாம் அரசல் புரசலா தம்பூரான் கேட்டிருப்பார் போல. சாப்பிட உட்காந்து ரெடி பண்ண அந்த சேவல் கறியை போட்டு வெடா விளாசன் விளாசுறார். எதுக்கு நம்ம ஹீரோ கீழே உட்காந்துருப்பான், பழைய சோறு நடுவுல அவனுக்கு ஒரு ரெண்டு பீஸ் சிக்கன் இருக்கு. இவன் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே டப்புன்னு பாத்திரத்தை கீழே விட்டுறாரு. கீழே விழுந்து பாதி சாப்பாடு வேஸ்டா போயிடுச்சு. பரவாயில்ல, மீதி நல்லா சாப்பிட்டேன். ஆமா ஏதோ காரசாரமா பேசிட்டு இருந்தீங்க, என்ன மேட்டர்னு கேட்டா நம்ம ஹீரோ ஒண்ணு இல்லையே ஒண்ணு இல்லையேன்னு சொல்லி சமாளிக்கிறான். பாரு, அந்த சமயக்காரன் பேச்ச நம்பாத, இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை ஒருத்தங்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி என்னை பார்த்து பயந்து பைத்தியமாயி ஓட ஆரம்பிச்சிட்டான். அவங்கிட்ட பேசினாலே பைத்தியமாயிருவாங்க பாத்துக்க. அப்புறம் நான் தான் பாவமேன்னு அவனுக்கு ஆறு அடிக்கு ஒரு நிலத்தை கொடுத்து பூமியில நிம்மதியா உறங்க வச்சேங்கிறாரு. போட்டு தள்ளிட்டதையே எவ்வளவு நாசுக்கா சொல்றாருன்னு பாருங்க. அத சுதந்திரம்னு வேற சொல்றாரு. நான் தான் அவனுக்கு சுதந்திரம் கொடுத்தேன், ஃப்ரீடம் கொடுத்தேங்கிறாரு. மண்ணுக்கு கீழே இனி அமைதியா இருக்கிறதா சொல்றாரு. அதே சமயம் வெளியில ஆந்தைகள் அலறக்கூடிய சத்தம் கேக்குது. ஆந்தை அலறுச்சுன்னா அந்த வீட்டுக்கு மரணம் வரும்னு அர்த்தம். அப்ப நம்ம சமயக்காரர் வருவாரு, சாப்பாடு எடுத்துட்டு வான்னு வாப்ல. சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சுங்கிறா அவன். பரவாயில்ல சமைச்சிட்டு வான்னா காய்கறியும் காலி ஆயிடுச்சுன்னு திமிரா பேசுவான். என்னடா ஓவரா பேசுறீங்க வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான், முறைக்கிறான். பயங்கர கோவம் வரும் தம்பூரானுக்கு. ஏன் முன்னாடி நேருக்கு நேரா கண்ணை பார்த்து பேசுறியா, குனிடா கீழ் ஜாதி பயலேன்னு திட்டுறாரு. இப்பயும் குனிய மாட்டான். குனிய மாட்டேல குனி குனின்னு முறைப்பாரு. குனியவே மாட்டான். லைட்டா விரலோட நகத்தை நாற்காலியில அப்படியே சுரண்டுவாருங்க. அப்படி சுரண்டதுக்கே அந்த வீடே ஒரு மாதிரியா அதிரும். இருக்கிற ஐட்டம் எல்லாம் அப்படியே அங்கங்க செதறும் விழும். அப்பயும் அவன் இறங்கி வர மாட்டேங்கிறான். இப்ப மொத்த விரலையும் அப்படி ஒரு கை அப்படி அசப்பாரு பாருங்க. அங்க நின்னுகிட்டு இருந்தவன் அப்படியே இவரோட கைக்குள்ள அவனோட கழுத்து வந்து நிக்கும். ஒரு அழுத்து அழுத்துன கழுத்து நொறுங்கி போய் செத்து போயிடுவேன், குனிடா அப்படின்னு சொன்னதும் தம்பூச்சுரா மன்னிச்சிருங்க தம்பூரா, நான் குனிகிறேன்னு குனிகிறாங்க. அடுத்து போடா நான் என்ன தூக்கி வீசிறாரு. அப்புறம் இந்த ரணகலத்திலையும் எப்ப தம்பி பாடு அப்படின்னு சொல்லிட இவனும் பாடுறாங்க. அது என்னவோ தெரியல, இவனோட பாட்டை கேட்டாலே மனுஷன் நல்லா தூங்கிடுறாரு. தூங்குறதுக்கு முன்னாடி பேச்சு வழக்குல உங்க அம்மா எல்லாம் ஊர்ல நல்லா இருக்காங்களான்னு அம்மா பேரெல்லாம் கரெக்டா சொல்றாரு தம்பூரா. ஆனா அம்மாவோட பேரை தம்பூராங்கிட்ட இவன் சொல்லவே இல்லை. காலையில குளிக்கும் போதுதான் சமயக்காரர்கிட்ட எப்படி என் அம்மாவோட பேர் அவருக்கு தெரியும்னு கேட்க ஒரு கால் அவர் மந்திரவாதியான்னு விசாரிக்கிறார். இவ்வாறு தம்பி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஓவரா கேள்வி கேட்ட என்ன மாதிரி சமயக்காரனோ ஒரு ஆட்டக்காரனும் வந்தாங்க, ரெண்டு பேரையும் அவரு கொன்னு மண்ணுக்கடியில போஸ்டாரு. இவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இவரோட வம்சத்தை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும். பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தம்பூரான் வம்சத்துல வராகி வராங்க. பயங்கர பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி, அதுவும் அதர்வன வேதத்துல இருக்கிற தடை செய்யப்பட்ட மந்திரங்களை பயன்படுத்தி ஜெபிச்சு வராகிய வர வச்சிட்டாங்க. பன்னி முகத்தான், முகத்தானா முகத்தாளா, வராகிங்கிறது ஆனா பொண்ணா? கமெண்ட்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். வராகி கிட்ட பூஜையில நானு உன்னை நல்லபடியா சிறப்பா செஞ்சுட்டேன்னு சொன்னதும் அவங்களும் மனம் மலர்ந்து இந்தான்னு ஒரு பொட்டியை பரிசா கொடுக்குறாங்க. அந்த பொட்டியை திறந்தா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு குட்டிச்சாத்தான் வருது. அதீத சக்தி கொண்டது, கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியது. கூடவே ஒரு மோதிரமும் கொடுப்பாங்க. அந்த மோதிரத்தை யார் அணிஞ்சிருக்கிறாங்களோ, கையில மாட்டிருக்கிறாங்களோ அவங்க தான் அதிகாரமிக்கவர், மாஸ்டர். அந்த மாஸ்டருக்கு கீழே தான் இந்த குட்டி சாத்தான் சொல்ற எல்லா வேலையும் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அடிமையா இருக்கும். ஸ்டார்டிங்ல அப்படியே போச்சு. ஆனா நாளாக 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 குட்டி சாத்தான் தன் சேட்டையை காட்ட ஆரம்பிக்குது. பண்ற சேட்டை தாங்க முடியல இவருக்கு, வெறுப்பாகிறாரு. ரெண்டு பேருக்கு நடுவுல தகராறு போகுது. ஒரு கட்டத்துல தன் நாக்க பாருங்கன்னு சொல்லிட்டு குட்டி சாத்தான் அப்படியே வாயை திறக்கும். வாய்க்குள்ள பிரம்மாண்டமான பிரகாசம். அதை பார்த்த ஒரு நொடி அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஃப்ரீஸ் ஆறாரு. அந்த கேப்ல அவர்கிட்ட இருந்த மோதிரத்தை இது புடுங்கிடுது. அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய மாந்திரிகர்கள்லாம் வந்து மந்திரம் எல்லாம் போட்டு பார்த்தாங்க, அடக்க முடியல. அப்புறம் தான் கடைசியா நம்ம தம்பூரா வந்தார். இதே வம்சத்தை சேர்ந்த கடைசி தம்பூரான் அவர் தான். அவர் வந்து இதை அடக்கி மேல கட்டி போட்டாப்ல. இவருக்கு எல்லா சக்தியும் உண்டுன்னு மந்திரிகம்லாம் மாந்திரிகமெல்லாம் தெரியும்னு எடுத்து சொல்றாப்ல. ஆனாலும் குட்டிச்சாத்தான் இருக்கிற இடங்கிறதுனால இந்த இடமே சபிக்கப்பட்ட இடம். அதனாலதான் இங்க இருக்கிற மாமரத்துல கூட பலா காய்க்காது, மாம்பழம் காய்க்காதான், காய் காய்க்காதான், வெட்டி செடிகள் தான் மலருமா, வெட்டி செடிகள் தான் வளருமா. இதெல்லாம் கேட்டது பயந்து போய் அப்பப்பா எனக்கெல்லாம் செட் ஆகாது நான் கிளம்புறேங்கிறாரு நம்ம ஹீரோ. போகாதரான்னு எவ்வளவோ ஹெல்ப்பர் சொல்லுவாரு, சமயக்காரர் சொல்லுவாரு, ஆனா இவன் கேட்க மாட்டான். இருக்கிற அந்த ஒரு வேஷ்டி துண்டு இந்த ஐட்டங்களை எடுத்து இவன் கிளம்ப நினைக்கிற சமயம் முன்னாடி நம்ம தம்பூரா வந்து நிற்கிறார். நான் போறேங்கிறான். போப்பா, யாரும் உன்னை தடுக்கலையேங்கிறாரு தம்பூரா. இவன் கிளம்ப நினைக்கிறான். ஆனா மழை பெய்யுதே, மழையில உன்னால போக முடியாதேங்கிறார். வெளியில நல்ல வெயிலா இருக்கும், விறக வெட்டிக்கிட்டு இருப்பாப்ல சமயக்காரர். இப்போ மழைன்னு சொன்ன அடுத்த கணம் வெளியில மழை பெய்யுதுங்க, அடிச்சு ஊத்த ஆரம்பிக்குது மழை. இப்பதான் நாட்கணக்குல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்திலலாம் வார கணக்குல மாச கணக்குல எல்லாம் மழை பெய்யுமா? ஏன் ஒரு தடவை பெஞ்ச மழை வருடம் முழுக்க இங்க பெஞ்சுக்கிட்டே இருந்ததான். மழை எப்ப நின்னு நீ எப்ப வீட்டுக்கு போய் போப்பா வேலையை பாருப்பான்ட்டாரு தம்பூரா. மழை விடாது கொட்டிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் பயபில்ல, இல்ல இல்ல நான் கிளம்பியே திருவேன்னு கிளம்ப பார்ப்பாங்க. வீட்டை தாண்டுவான், நடையில கொஞ்சம் ஸ்லோ ஆகும். வீட்டின் முற்றத்தை தாண்டுவான், நடக்கவே முடியாம போகும். அதை இன்னும் கொஞ்சம் தாண்டதும் வயிறு வலி தாங்க முடியாது, வாயிலிருந்து ரத்த வாந்தி எடுக்கிறான். வெளியில போக முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறான். எப்போ முற்றத்தை தாண்டி வெளியில நடக்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் வயிறு வலி ரத்த வாந்தி எல்லாம் வந்துச்சு. திரும்பி வீட்டுக்குள்ள போனா வராதுன்னு நினைச்சு திரும்ப வீட்டுக்குள்ள வரான், எதுவும் வரல. அவன் நினைச்சது சரி, இந்த வீட்டை விட்டு தம்புரனை விட்டு போனா இதுதான் கெதின்னு புரிஞ்சுக்கிட்டு சோகத்தோட அங்கேயே இருந்துட்டான். இவனும் சோகமா இருக்கிறான், வீட்டுக்கு போக முடியலன்னு. ஐயோ பாவமே நினைச்ச நம்ம சமயக்காரர் வாடான்னு இவனை கூட்டு போய் பெரிய பெரிய ட்ரம் இருக்கும், அந்த ட்ரம்முக்குள்ள திராட்சை மதுபானங்கள் செய்யப்பட்டிருக்கும். அதுல ஒன்ன ஓபன் பண்ணி ஊத்தி கொடுத்து குடிங்கிறாப்ல. நம்ம பையில நல்லா குடிச்சிட்டு ரொம்ப திருப்தியா இருக்கிறான். இதை குடிச்சாதான் கவலை எல்லாத்தையும் மறக்க முடியும், நம்மள மறக்க முடியும். இந்தா நீங்களும் குடிக்கிறீங்களான்னு கேட்டா சமயக்காரருக்கு குடிக்கிற பழக்கம் இல்லையா, நீ குடிப்பா அப்படிங்கிறார். இவன் தான் குடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறான். மறுபடியும் மம்முட்டி கிட்ட போய் எப்பா என்னால முடியல, வெளியில போக முடியலையேன்னு அழுகிறான். என்னோட பர்மிஷன் இல்லாம உன்னால போக முடியாதுங்கிறாரு. அப்ப பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கெஞ்சுறான். கேட்கிற விதத்துல கேளுங்கிறாரு தம்பூரான். காலை விழுந்து காலை கட்டி பிடிச்சு என்ன விட்டுருங்க, வெளியில போக பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டா சிரிச்சுக்கிட்டே பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு வெள்ளத்தனமா சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இன்டர்வலே போட்டிருப்பாங்க. இதுக்குள்ள இவனுக்கும் சமயக்காரருக்கும் நல்ல பழக்கம். சமயக்காரரு நம்ம ஹீரோட்ட பேசிட்டு இருக்கும்போதே அன்னைக்கு சரக்கடிச்சா நீ பழசெல்லாம் மறக்கலான்னு சொன்ன, இங்க மறக்கிறது வரம் கிடையாது சாபம். ஏதோ ஃப்ளோல நம்ம ஹீரோ வந்து சில நாட்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா, எப்பா நீ வந்து சில வாரங்களே ஆயிப்போச்சு, நாள் ஓடுறதே உனக்கு தெரியலான்னு கேட்டா அவனுக்கு தெரியல. சரி உங்க அம்மாவோட பேர் என்ன யோசிச்சு பாருன்னு சொன்னா அவங்க அம்மா பேரே அவனுக்கு மறந்து போச்சுங்க. உன் பேரு ஞாபகம் இருக்கான்னு கேட்டா அதுவுமே யோசிக்கிறான் அவனோட பேரு என்னன்னு. எஸ், குட்டி சாத்தானோட ஆட்டம் இங்க இருக்கிறதுனால, அதோட ஆளுமை இங்க இருக்கிறதுனால சுத்தி இருக்கிற ஆட்களுக்கு இந்த ஞாபக மறதி பிரச்சனை வரும். இது பக்க விளைவு. எப்படி இங்கிலீஷ் மெடிசனுக்கு ஆங்கில மருந்துகளுக்கு பக்க விளைவு இருக்கிறதோ அதே மாதிரி இதுக்கும் பக்க விளைவு இருக்குது. சரி வாப்பான்னு மேல கூட்டு போறார். மேலதான் ஏதோ சங்கிலியில கட்டி வச்சிருக்கிறாங்களே, இவன் பயந்துகிட்டே மேல வரான். சங்கிலி கட்டப்பட்டு இருக்குது, ஆனா கட்டப்பட்ட அந்த முனை பாடி மாறி கிடக்குது. இதுதான் அந்த குட்டி சாத்தானா அப்படின்னு பாடியோடைய மேல வேஸ்ட் போட்டு மூடப்பட்டிருக்கும். வேஷ்டியை எடுத்துட்டா அங்க படுத்து கிடக்கிறது நம்ம தம்பூரான். இவர்தான் உண்மையான தம்பூரான். குட்டி சாத்தான அடக்கிறதுக்காக இந்த வம்சத்தின் கடைசி தம்பூரான் வந்தார், போராடினார். ஆனா தம்பூரான சங்கிலியில கட்டி போட்டு குட்டி சாத்தான் தான் தம்பூரான உடம்புல அந்த மோதிரத்தை வேற போட்டுக்கிட்டு கீழே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. கீழே இருக்கிறது உண்மையிலேயே அது ஒரு குட்டி சாத்தான், வராகி கொடுத்த பொட்டியிலிருந்து வெளியில வந்த சாத்தானது அப்படின்னு சொன்னதும் ஹீரோ ஆடி போறான். இறந்துட்டாப்ல போல ஒரிஜினல் தம்பூரான். வெளியில குழிய வெட்டி பாடியையும் புதைச்சாச்சு. புதைச்ச இடத்துல ஏகப்பட்ட மேடுகள் இருக்குது. அப்போ நிறைய பேரை குட்டி சாத்தான் கொலை பண்ணி இங்க அடுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் எப்பவுமே தம்பூரா எங்க இருக்கிறாப்ல, அதாவது நம்ம குட்டி சாத்தானை எங்க இருக்குன்னா ஹால்லையே சுத்தி திரியும். அந்த ஹாலுக்கு கீழே அண்டர் கிரவுண்டுல ஒரு ரகசிய அறை இருக்குதான். அந்த அறைக்குள்ள உள்ள போறதுக்கான சாவி என்கிட்ட இல்ல. ஆனா அந்த துவாரத்தின் வழியா உள்ள பார்த்தா என்னைக்குமே அணையாத ஒரு நெருப்பு உள்ள ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த தீபத்தை அணைக்கணும், அப்பதான் அந்த குட்டி சாத்தானை அடக்க முடியுங்கிறாரு சமயக்காரர். சொன்னபடியே மேலையும் தம்பூரான் உருவத்துல இருக்கிற நம்ம குட்டி சாத்தான் நடந்துகிட்டு தான் இருக்குது. சாவி அதுக்கிட்ட தான் இருக்கணும். எங்க இருக்குங்கிறத நான் அப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நான் ஒரு ஐடியா பண்றேன்னு அடுத்த நாள் இவன் முந்திக்கிட்டு பகடைய உருட்டிக்கிட்டு இருக்கிறான். சத்தம் கேட்டதும் அந்த பக்கத்துல இருந்து நம்ம தம்பூரான் வருவாரு. சார் வாங்க ஆடுவோன்னு கூப்பிடுறான். இல்ல இல்ல நான் வரலங்கிறாரு. இல்ல இல்ல நான் பெட்டு கட்டுறேன் அப்படிங்கிறான். பந்தயமா உங்ககிட்ட தான் இப்ப கட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு கேட்டா, அட வாங்க ரெண்டாவது தடவை விளாடலாம், நான் வேணும்னா சாவிய பந்தயம் கட்டட்டுமா அப்படின்னு சொன்னதும் சாவின்னதும் டப்புன்னு அவரு அவரோட இடுப்பை தான் தொட்டு பாக்குறார். ஆக இடுப்புல தான் சாவி வச்சிருக்கிறாங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்ன சாவியடா பேசுறேன்னு கேட்டதும், இல்லங்க என் விடுதலையோட சாவி உங்ககிட்ட தானே இருக்கு, அதை சொன்னேன், அதை பெட்டு வைங்கன்னு சொன்னதும் அட போடா அப்படின்ட்டு அவர் போயிடுறார். சோ இடுப்புல தான் சாவி இருக்குன்றதை நம்ம பசங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பக்கம் சமயக்காரன் ஏதோ போட்டு விதவிதமா சமைச்சுக்கிட்டு இருக்கிறான். ராத்திரி சமையலை கொடுத்து நல்லா தூங்க வச்சுட்டு சாவியை திருடணுன்றது இவங்களோட பிளான். டப்புன்னு திரும்பி பார்த்தா தம்பூரா நிக்கிறாரு. இவன் கழுத்தை பிடித்து அப்படியே த சவத்தோட சவரா சாக்கிறாரு. தம்பூரா என்ன விட்டுருங்கிறான். என்னடா நடக்குது இங்க, எனக்கு தெரியாம மதுபான ட்ரம்மை ஓபன் பண்ணி மதுவை எடுத்து அவனுக்கு கொடுத்துருக்கிற, யாருக்குடா உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது, யார் உனக்கு அதிகாரத்தை கொடுத்தது? சொல்றதை தவிர்த்து எல்லா வேலையும் இங்க நடக்குது. ரொட்டீன் நம்ம பழக்க வழக்க மாறுதே, மாறக்கூடாதே. இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான். அவன் வந்த பின்னாடி தான் ரொட்டீன் மாறுது. அவனுக்கு ஒரு வழி பண்றேன், அவனுக்கும் சேர்த்து ஒரு குழியை தோண்டணும் போல அப்படின்னு பேசுறார். அந்த பக்கம் நம்ம பையில கூட்டு பாட சொல்லியிருப்பார் போல, இவனும் பாடிக்கிட்டு இருக்கிறான். பாட்டை இவரன் அப்படியே மெய்மறந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. எப்ப இருந்தாலும் என்ன நீங்க இருந்து வெளியில விட போறது இல்ல, இது ஒரு நரகம், இந்த நரகத்துல நான் துன்பப்பட்டு கிடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கல்ல, சரி பரவாயில்ல விடுங்க, நீங்க யாரு என்னங்கிறத சமயக்காரர் கொஞ்சம் சொன்னாரு, உங்களோட அந்த உண்மையான ரூபத்துல நான் உங்களை பார்க்கலாமான்னு கேட்டா இப்ப முடியாதுங்கிறாரு நம்ம தம்பூரான். சரி போ, போய் தண்ணி கொண்டு வான்னு செம்ப நிட்டுறாரு. தண்ணி காலியா போயிடுச்சு. சரி இவன் செம்ப வாங்கும்போது செம்ப பிடிச்சுக்கிறாரு, விட மாட்டேங்கிறார். போடா போய் எடுத்துடா போடான்னு இவனை அமுச்சு விடுறார். நாலு அட்வைஸை போட்டு எல்லாம் விதியில என்ன எழுதி இருக்கிறதோ அதுதான் நடக்குது, நம்ம எல்லாம் மாத்துறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. அந்த பக்கம் தண்ணி எடுக்க போனவன் அப்படியே கிச்சன்ல உட்காந்து அழுகுறான். மழை அங்கிட்டு லைட்டா நின்னாப்புல தெரியுதுங்க. கிச்சன்ல கிடந்த அந்த கத்தி எடுத்து வச்சுக்கிறான். ராத்திரி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு அங்க நம்ம தம்பூரான் படுத்து கிடக்குறாரு. சைலண்டா போறான். நல்லா தூங்குறதுனால தைரியத்தோட இடுப்புல நாலா பக்கம் அப்படியே சுத்தி பாக்குறான், சாவி கிடைக்குதான்னு. அப்படி செக் பண்ணிட்டு டப்புன்னு மேல பார்த்தா தம்பூரா முழிச்சிட்டாரு. முழிச்சதை பார்த்ததும் அப்படியே பயந்து போய் விழுவான். சொருகி வச்சிருந்த கத்தி எடுத்து குத்த வந்தா கத்தியை கொடுத்து இவனோட கழுத்தை நெரிக்கிறாரு. என்னடா இதெல்லாம் நீ பண்ண மாட்டேன்னு நினைச்சனா, எல்லாம் எதிர்பார்த்து தாண்டா நான் இருப்பேன், நாக்க பாரு அப்படின்னு தன்னோட வாயை காட்டுறார். உள்ள இருந்து அப்படியே ஒரு பிரகாசமா ஒரு ஒளிப்பிழம்பு வரும். அதே சமயம் கீழே பாதாள ரூம்ல பாதாளத்துக்குள்ள போயிடலாம், பூட்டப்பட்டிருக்கிற அந்த அறை திறக்கப்படுது. அந்த திறக்கிற சத்தத்தை கேட்டதும் அடுத்த கணம் நம்ம தம்பூரா ஆடி போறார். இடுப்பை தொட்டு பாக்குறாரு.
சாவிய காணோம். என்னடா ஆச்சுன்னு யோசிச்சா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிச்சன்ல வச்சு சமயக்காரனோட கழுத்தை பிடிச்சு தூக்குனார்ல, ஏன்டா மதுபானத்தை ஊத்தி கொடுத்த அப்படின்னு. அந்த சம்பவத்திலேயே தம்பூரானுக்கு தெரியாம இடுப்புல இருந்த சாவிய லவுட்டி டாப்ல சமயக்காரர் மம்முட்டி கீழே வர்றதுக்குள்ள அங்க உள்ள போய் தீபத்தை அணைச்சிடுறாரு. தீபத்தை அவர் உள்ள அணைச்ச ஒரு கணம் வீட்டுல இருந்த அத்தனை தீபங்களும் ஒரே நேரத்துல அப்படியே அணைஞ்சு போயிடுது. மம்முட்டியுடைய பிடியில இருந்து இவனும் வெளியில வந்துட்டான். சமயக்காரர் போய் பார்த்தது இவனுக்கு கோவம் வருது. ஏயா என்ன தூண்டில் இருக்கிற ஒரு முள்ளு மாதிரி மேல பயன்படுத்திட்டு நீ உள்ள வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு கோவப்படுறார். அதெல்லாம் முக்கியம் இல்ல, இப்ப தீபத்தை அணைச்சிட்டோம், தம்பூரானோட சக்தி இப்போ ஓரளவு கட்டுப்பட்டு கிடக்கும், பலவீனப்பட்டு கிடக்கும், இதுதான் சமயம் வா அப்படின்னு கூப்பிடுறார். பொதுவா மம்முட்டி பூஜை பண்ணக்கூடிய ஒரு ரூமை காட்டுறாங்க. அந்த ரூமு முழுக்க மாந்திரிக ரூம் மாதிரி இருக்குது. அங்க இருக்கிற வராகி கொடுத்த அந்த பெட்டி, அந்த பெட்டி எடுத்துக்கோ, இதுக்குள்ளதான் அந்த குட்டி சாத்தான மறுபடியும் அடைக்கணும். அது வரை நமக்கு நேரம் இல்ல, சூரியன் மறுபடியும் உதயமாவதற்குள்ள இதை செய்யணும், இல்லைன்னா மறுபடியும் அதுக்கு சக்தி வந்துருங்கிறாப்ல. அப்புறம் சில விஷயம், அது என்ன வேணாலும் பொய் சொல்லும், அந்த பொய்களை உன்னை நம்ப வைக்கும், எனக்கு எதிராக உன்னை திருப்பும், எதையும் நம்பாத, அது மனதளவில் கூட உன்னோடு யுத்தம் செய்யும், அதையும் நம்பாதேன்னு சொல்லிட்டு தான் கூட்டு போறார். கையில ஒரு கொல்லிக்கட்டையை வச்சுக்கிட்டு நெருப்பை வச்சுட்டு அதுலதான் அந்த வெளிச்சத்துல தேடிட்டு இருக்கிறாங்க நம்ம தம்பூரான. தம்பூரான் அப்ப வரார். ஹீரோ கத்தியால குத்த போனா டேக்கிள் பண்றாரு இவரு, கையில விட்டு விழுந்துருது. அந்த பக்கம் சமயக்காரரு தண்ணிய லைட்டா அந்த நெருப்புல தெளிச்சா இந்த பக்கம் தம்பூரானோட உடம்புலயே ஆசிட்டு பட்டாப்புல அவருக்கு ஒரு மாதிரி ஆகும். ஆனு வலிக்குதுன்னு திரும்பிட்டு இந்த பக்கம் திரும்பக்குள்ள வயித்தை கழிச்சு விட்டுறான். அப்பையும் தம்பூரா அடங்க மாட்டேங்கிறார். சமயக்காரர் அட்டாக் பண்ண போது இவரை தள்ளி விட்டுறது, ஹீரோ மயங்கி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு காட்டுறாங்க. அந்த கொல்லிக்கட்டை மட்டும் தனியா கிடக்குது, கீழே கிடக்குது. சிரிப்பு சத்தம், தம்பூரானோட சாத்தான் சத்தம், சிரிப்பு சத்தம் கேக்குது. ஹீரோ எந்திரிச்சு ஓடுறான். சமயக்காரர் அந்த பக்கம் இருக்கிறார். சமயக்காரர் இருக்கிற பக்கத்துல அவரை சுத்தி இருக்கிற அந்த நாலு சுவர் இருக்குல்ல, அந்த ரூமே அப்படியே குரங்கு எப்படி பெல்ட் அடிக்கும் அந்த மாதிரி ரூமே பெல்ட் அடிக்குது. உள்ள இருந்தவர் அப்படியே சுத்தி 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 அடிபட்டு கிடக்கிறார். இந்த பக்கம் நம்ம ஹீரோவுக்கோ அவன் இருக்கிற அந்த ரூமோட சீலிங்கு அப்படியே இறங்குறாப்புல தெரியுது. ஐயோ நசுங்கி செத்துருவோன்னு பயப்படுறார். பார்த்தா ரெண்டடி உயரத்துல போய் சீலிங் நின்றுது. எப்படா வெளியில போகணும்னு தெரியாம கஷ்டப்படுறாப்புல. கொல்லிக்கட்டை வேற அந்த நெருப்பு அணைஞ்சு சும்மா கிடக்குது கட்டை. அந்த பக்கம் சமயக்காரர் எப்படியோ கத்தி எடுத்துட்டு அவரோட கையவே அவர் கட் பண்ணி தன் ரத்தத்தையே அப்படியே கீழே சிந்த விடுறார். பிளட் ஓடுது. அதே சமயம் அந்த பக்கம் இதை பண்ணதுனால என்னவோ அணைஞ்ச அந்த கட்டையை வச்சு மேல இருக்க சீலிங்கை டப்பு டப்புன்னு தட்டினதும் சீலிங் உடஞ்சிருது. உள்ள மாட்டிக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோ ஒரு வழியா வெளியில வந்துடுறார். மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. மறுபடியும் அவங்க பலம் கூறிடுச்சு. தம்பூரான் என்ன பண்றதுன்னு தெரியல. கீழ் ஜாதிக்கார நாய்களா உங்களுக்கெல்லாம் என்னடா அப்படி அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க டப்புன்னு சமயக்காரர் வேற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். யாரடா சொல்ற, அனாதை பிள்ளைன்னு திட்டுற, நான் யார் தெரியுமா, இந்த வீட்டோட கடைசி தம்புரான் வாரிசுன்னு சொன்னதும் இவருக்கு ஷாக். ஆமா, மேல நீ கட்டி வச்சிருந்தையே அந்த தம்புரானுக்கும் இங்க வீட்டுல சமையல் வேலை பார்த்த ஒரு அம்மாவுக்கும் பிறந்தவர் தான் இந்த சமயக்காரர். உன்னோட பலவீனம் என்ன, உன்னை எப்படி அடக்குறதுன்னு எல்லா வித்தையும் எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் செத்து போனாப்ல, அதை வச்சுதான் இப்போ உனக்கே நான் ஆட்டம் காட்டுறேங்கிறாப்ல சமயக்காரன். இதை அவர் எதிர்பார்க்கல. செம ட்விஸ்ட். உடனே உங்க அப்பன்டா நானு, என்ன போய் கொல்லுவியா அப்படி இப்படின்னு சீனை போட்டு பேசி பாக்குறார். அதுக்கும் இவர் அடங்குறாப்ல தெரியல. டே ஹீரோ, போய் வராகி கொடுத்த அந்த பெட்டி எடுத்துட்டு வா, குட்டி சாத்தானா உள்ள அடைக்கிறதுக்கு நேரம் வந்துருச்சுன்னு வாப்ல. அவனும் பெட்டி எடுத்துட்டு வருவான். ஓபன் பண்ணுன்னு சொன்னா ஓபன் பண்ணாத, ஒரு கால் நீ ஓபன் பண்ணி அவனுக்கு உதவி பண்ணா அப்புறம் என்ன வச்சே ஒன்ன கொல்ல சொல்லுவான் அப்படின்னு மாட்டி விடுறார். ஹீரோ அதை கேட்டு பயப்படுறான். ஓபன் பண்ண யோசிக்கிறான். ஓபன் பண்ணி வருகிறாரு. ஆனா அவன் யோசிக்கிறான். அந்த டைவர்ஷனை பயன்படுத்தி இவர் ஜம்ப் பண்ணி சமயக்காரரை கொல்ல பார்க்க கையில இருந்த கத்தியை வச்சு தம்பூரானோட கழுத்திலேயே பயங்கரமான ஒரு சொருகு. அவ்வளவுதான். குட்டி சாத்தானுக்கு இதுக்கப்புறம் இந்த பாடி அவருக்கு தேவைப்படாது. ஏன்னா பாடி இப்போ செத்து போச்சு. செத்து போன அடுத்த கணம் பாடி அப்படியே தானா எரிய ஆரம்பிக்கும். ஒரு ரூமுக்குள்ள போய் எரிஞ்சு அப்படியே பஸ்மமாகும். அப்படி பஸ்மமான பிறகு பார்த்தா உள்ள இருந்து அந்த உடம்புக்குள்ள இருந்த அந்த குட்டி சாத்தான் இப்ப தாங்க வெளியில வருது. அம்மா தூண்டுதான் இருக்குது, அகோரமா இருக்குது. அந்த ரூம்லயே படிக்க பின்னாடி ஒளிஞ்சுக்கும். லாஸ்ட் மினிட்ல தம்பூரானோட கையில போட்டிருந்த மோதிரத்தை சமயக்காரன் புடுங்கின பிறகுதான் பாடி எரிஞ்சிருக்கும், குட்டி சாத்தான் வெளியில வந்திருக்கும். இந்த மோதிரத்தை யார் போட்டுக்கிறாங்களோ அவங்க தான் எஜமானன். சமயக்காரன் கையில விரல்ல அந்த மோதிரத்தை போட பாக்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோ தடுக்கிறார். இல்ல வேண்டாம், இதை நீ மோதிரமா போட்டேன்னா உனக்கு பலமா இருக்கும்னு நினைப்ப, ஆனா இதுவே உனக்கு பக்க விளைவுகளை கூட்டும், கொஞ்சம் கொஞ்சமா உன்னை கரப்ட் பண்ணும், உன்னை கெட்டவனா மாத்தும், வேண்டாம் போட வேண்டாம், இதை அழிச்சிடலான்றான். ஆனா அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். அட போடான்னு சொல்லிட்டு போட பாக்குறார். ஹீரோ தடுக்க பாக்குறான். இதுல அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்க ஆரம்பிச்சிருது. இதை இந்த குட்டி சாத்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அந்த மோதிரத்துக்காக நம்ம ஹீரோவையே கொல்ல பாக்குறான் சமயக்காரன். கத்தியை வச்சு சமயக்காரரோட தொடையை கிழிக்கிறாரு ஹீரோ. அந்த சண்டையில ரிங்கு அப்படியே கீழே விழுந்துரும் மோதிரம். இவங்களும் கீழே ரெண்டு பேரும் பொத்து நுழுவாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோவுக்கு கத்தி குத்து விழும். தள்ளி விட்டு ஒரே எத்து ஓடி போய் நம்ம ஹீரோ அந்த மோதிரத்தை கையில எடுத்துறான். அதே சமயம் இவங்க சண்டையில அது அண்டர் கிரவுண்டா, ஏற்கனவே பாலடைஞ்ச வீடா, மழை வேற பெஞ்சு இன்னும் பாலடைஞ்சு வச்சிருந்ததா, ஒரு மரம் வேற இடிஞ்சு அப்படி மேலாப்புல விழுந்ததுல அண்டர் கிரவுண்ட் அப்படியே உள்ள அமுகுதுங்க. டப்ப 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 சீலிங் இவங்க மேல விழ ஆரம்பிக்கும். மொத்தமா இடிஞ்சிருச்சு அண்டர் கிரவுண்ட் ஃபுல்லா. மேல இருக்கிற பில்டிங் அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆயிட்டாங்க. எஸ்கேப் ஆகி ஒரு வழியா வீட்டை தாண்டான், முற்றத்தை தாண்டான், வெளியில வர்றான். அவனுக்கு ரத்த வாந்தி வரல. கொஞ்ச தூரம் கடந்து வந்துட்டா அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்பாடா நிம்மதியா இருக்குப்பா, படம் முடிய போகுதுன்னு பார்த்தா டப்புன்னு சமயக்காரன் இங்க வந்து இவனை தள்ளி விடுறாங்க. அந்த மோதிரத்தை கொடு அப்படின்னு மிரட்டுறார். அப்பதான் ஒரு மேட்டரை நோட் பண்றாரு. அப்படியே நாலடி விலகி போறார். உன் லெஃப்ட் சைடுல நீ போட்டிருந்த காதுல போடுவாங்கல்ல கம்மல், கடுக்கன் போட்டிருப்பான், அது ரைட் சைடுல போடப்பட்டிருக்குது. யார் நீ யார் நீ அப்படின்னு கேட்க அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில நம்ம ஹீரோ மாட்டி ஆல்ரெடி இறந்து போயிட்டான்னு. அவங்கிட்ட இருந்த மோதிரத்தை திருடி அவனோட உருவத்துக்கு மாறி குட்டி சாத்தான் தான் இப்ப வெளியில வந்திருக்கு. பார்த்து பயந்து போய் அங்கிருந்து தெரிச்சு ஓடுறாரு சமயக்காரர். ஒரு சின்ன ஆறு இருக்கும், ஆத்த கடந்து போகணும். அப்படி போகும்போது எதுக்கு எதையோ பார்த்துட்டு இவன் சிரிக்கிறான். தன் மரணம் நெருங்கிடுச்சுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு போல. கீழே கிடந்த ஒரு கல்லை விட்டு எரிய போறான். பார்த்தா டப்புன்னு துப்பாக்கி சத்தம். எதுக்க போர்ச்சுகல் நாட்டு வீரர்கள் இந்தியா மீது போதெடுத்து அந்த காலகட்டத்தில் வந்திருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டுல துப்பாக்கியால சுட்டு கொன்னுட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் நதியை கடந்து இந்த பக்கத்துல போறாங்க. சில வினாடிகள்ல இந்த காட்சி முடிஞ்சிடும், முக்கியம் இல்லவங்கெல்லாம். அந்த பக்கம் நம்ம குட்டி சாத்தான் அது போட்டிருக்கிற மோதிரத்தை காட்டுறாங்க. தனக்கு தானே ராஜாவாயி இனி எவ்வளவு சேட்டையெல்லாம் அது செய்ய போதோ தெரியல. மோதிரத்தை மாட்டி இருக்கிற நம்ம ஹீரோ சிரிக்கிறான். ஆனா கீழே தண்ணியில உண்மையிலேயே சிரிக்கிறது நம்ம தம்பூரானோட சிரிப்பு மாதிரி இருக்குது. ஆனா இன்னும் ஆழமா உள்ள பார்த்தா உள்ள இருக்கிறது நம்ம குட்டி சாத்தான், அதோட சிரிப்பு அதோட சேட்டை தான் இது அனைத்துமே. கடவுள்களோட ஆப்ஷன் இருக்கிற கடவுள்கள் இல்லாத இந்த பிரம்ம யுகத்துல தான் இதுகளோட ஆட்டம் படுபயங்கரமா இருக்குது. இவர்களை அடக்குவதற்கு ஆண்டவர் இந்த யுகம் கடந்த பிறகு வருவாரா, கலியுகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாரா? இது எதையுமே காட்டாம படத்தை இந்த இடத்துல முடிச்சிட்டாங்க. பார்ட் டூன்னு ஒரு கால் வர வாய்ப்பில்லை, வந்துச்சுன்னா கண்டிப்பா அதையும் நாம பேசுவோம். அது வர காத்துருங்க. இப்போ படம் எப்படி இருக்குன்னு கேக்குறேன். எல்லா மேட்டரையும் சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க. ஃபைவ் ஸ்டாருக்கு அஞ்சுக்கு நீங்க எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க? ரெண்டா, மூணா, நாலா, அஞ்சா? கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்களும் பாட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன பொறுத்தளவுல இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் ரொம்ப ஸ்லோவா போனது, பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டினது எனக்கு பிடிக்கல. என்னதான் பதினேழாம் நூற்றாண்டா இருந்தாலும் அதை நாங்க புரிஞ்சுப்போம். அதுக்காக நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்டா தான் காட்டணும்னு அவசியம் இல்லை. அது எனக்கு பிடிக்கல. ரொம்ப டெட் ஸ்லோவா அப்படியே அவங்க மூவ் ஆறது வைக்கிறது, இது எல்லாம் கதையின் ஓட்டத்தை அப்படியே ஸ்லோ பண்ணி விடுது. அது நமக்கு பிடிக்கல. ரீகேப் ஃபார்மட்ல ரெண்டு மணி நேர கதையை நீங்க இருபது நிமிஷத்துல கேட்டதுனால உங்களுக்கு மேபி பிடிச்சிருக்கலாம். படத்துக்கு அஞ்சுக்கு நாலு கூட நீங்க கொடுக்கலாம். ஆனா என்ன பொறுத்தளவுல அந்த ரெண்டேகா மணி நேர படத்துக்கு அஞ்சுக்கு ஒரு மூணு ரேட்டிங் தரலாங்க. சராசரியை விட ஒரு படி மேலதான் இருக்குது. படம் நல்ல படம், பார்க்கலாம்.